திருமணத்திற்கு முன் தாம்பத்தியம் யாருக்கு நடக்கும்? இந்த வீடியோ தலைப்பு பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கா என்பது நமக்கு முக்கியம் இல்லை. சொல்லக்கூடிய பலன் சரியாக இருக்கா அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஜாதகம் என்னுடைய கிளைண்ட்டுக்கு முன்னாடி நான் சொல்லி ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க. அந்த விஷயத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், சொல்லிட்டு இருக்கேன். திருமணத்துக்கு முன் தாம்பத்தியம்னா என்ன அர்த்தம்? கல்யாணத்துக்கு முன்னாடி உடல் உறவு ஈடுபடுவாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி உடல் உறவு ஏற்படும் என்று அர்த்தம். அது லவ் பண்ணக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, திருமணம் பண்ணக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, ஐ மீன் திருமணம் பண்ணக்கூடிய அந்த தம்பதியா அந்த அந்த தம்பதியாக இருந்தாலும் சரி, அல்லது திருமணத்துக்கு முன்பு வேற ஒரு நபருடன் தாம்பத்தியம் நடந்தாலும் சரி, எனக்கு அந்த வீடியோ எனக்கு அந்த விஷயம் எனக்கு முக்கியம் இல்லை. ஜாதகத்தை பார்த்தோன்னே இந்த ஜாதகருக்கு திருமணத்துக்கு முன்பு நிச்சயமாக தாம்பத்திய உறவு நடந்தே தீரும் என்று நம்ம சொன்னால் போதும். நான் கிளைண்டிட்ட சொன்னேன், ஆமான்னு தலையாட்டினாங்க, வாயை திறந்து உண்மைன்னு ஒத்துக்கிட்டாங்க. உண்மையான ஜோதிடருக்கு இந்த மாதிரி பலன் எடுத்து சொல்லும்போது அவங்க ஆமான்னு ஒத்துக்கிறான் பாருங்க, அதுதான் எனக்கு உண்மையில எனக்கு ஜோதிடத்தில் கிடைச்ச உண்மையான பெருமை. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. நாலு ஏழு அதிபதி குரு நீசமாக இருப்பதால் ஒன்று இழந்தால்தான் மற்றொன்று அடைய முடியும். ஐந்தில் நீச கிரகம், ஐந்துக்கு ஐந்தாம் பாவம் பாவகத்திரி. மேலும் குரு வீட்டில் சர்ப்பம், ஐந்தாம் அதிபதியுடன் சர்ப்பம் இருப்பதால் ஜாதகிக்கு கரு சிதைவு, கரு கலைப்பு நிச்சயமாக ஏற்படும். நாலு ஏழு அதிபதியுடைய மூலத்திரிகோண வீட்டில் சந்திரன், சுக்கிரன், ராகு இருப்பதால் ஜாதகிக்கு திருமணத்துக்கு முன் தாம்பத்திய உறவு நடக்கும். மூணில் இருக்கும் லக்னாதிபதிக்கு மூன்று எட்டு அதிபதி செவ்வாய் தொடர்பு இருப்பதால் ஜாதகிக்கு தைரியம் அதிகம் இந்த விஷயத்துல. Okay, good. Next ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. போகஸ்தானத்தில் இருக்கும் போகக்காரன் ராகுக்கு நாலு எட்டு அதிபதி சுக்கிரன், புதன் தொடர்பு உண்டு. இதில் மறைவு ஸ்தானாதிபதி சந்திரனும் தொடர்புண்டு. தைரியஸ்தானாதிபதி செவ்வாயின் பார்வை உண்டு. ஏழாம் பாவத்திற்கு மறைவு ஸ்தானமாகவும் ஏழாம் அதிபதிக்கு மறைவு ஸ்தானமாகவும் இந்த கிரகம் தொடர்பு இருப்பதால் திருமணத்துக்கு முன் ஜாதகருக்கு தாம்பத்திய உறவு நடக்கும். சனியின் காரகம் இருட்டு. இந்த சேர்க்கை சனியின் வீட்டில் இருப்பதால் ஜாதகர் செய்யும் தவறு வெளியே தெரியாது என்று சொல்லணும். Okay, good, thank you.